அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யோக பயிற்சியில கத்துக்க போற ஆசனத்தின் பெயர் சேதுபந்தாசனா. இங்கிலீஷ்ல இதுக்கு பேரு பிரிட்ஜ் போஸ். இந்த ஆசனம் ஒரு அடிப்படையான ஆசனம். அதாவது எந்த yoga கிளாஸ்லயும் இந்த ஆசனத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆசனத்தோட பலன்கள் ஏராளம். ஆனா உங்களுக்கு கழுத்து, முதுகு, முதுகு தண்டு, முட்டியில ஏதாவது பிரச்சனையோ வலியோ இருந்தா இந்த ஆசனத்தை நீங்க பண்ண வேண்டாம். சரி, இந்த ஆசனம் எப்படி பண்ணணுன்ற செயல்முறை விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். இப்படி நேரா நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. இந்த நிலையிலேயே ஒரு ரெண்டு தடவை மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இப்படி பின்னாடி சாஞ்சு காலை நீட்டி படுத்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டுல வச்சுக்கோங்க, கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. இப்ப மெதுவா கால்களை மடக்குங்க. முட்டி மேல் நோக்கி இருக்கட்டும். கால்களை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. ஆனா முட்டியை வந்து இப்படி கீழ் நோக்கி போகாம மேல் நோக்கி இருக்கட்டும். உங்களால முடிஞ்சா கால்களை உள்ளே உடம்புக்கு பக்கத்துல இழுத்து உங்க கணுக்கால பிடிச்சுக்கோங்க. இப்படியும் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டி சைட்லையும் வச்சுக்கோங்க. இப்ப மெதுவா மூச்சை இழுத்துக்கிட்டே தோள்களை உள்ள இழுத்து இடுப்பு, முதுகு மேல தூக்குங்க.
உங்களோட நெஞ்சு பகுதியை வாய்க்கு கீழே கொண்டு போய் லாக் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தை எங்கேயும் திருப்பக்கூடாது. அப்படியே மேல் நோக்கி பார்த்துக்கிட்டு மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இந்த நிலையிலேயே ஒரு பத்து count. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. மெதுவாக இடுப்பு, முதுகு எல்லாத்தையும் கீழே இருக்குங்க.
கால்களை நீட்டிக்கோங்க. மெதுவா எந்திரிச்சு நேரா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இந்த ஆசனம் உங்க முதுகு தண்டை வலுப்படுத்தவும் வளைவு தன்மையை அதிகரிக்கவும் உதவும். மார்பும் தோள்பட்டையும் நல்லா விரிவாகும். ரத்த ஓட்டம் சீராகும். உணவு செரிமானம் ஈஸியா நடக்கும். கால்கள், முட்டி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும்போது இந்த ஆசனத்தை பண்ணா உடலும் மனதும் உடனே புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். தைராய்டுக்கு உகந்த ஆசனம் இது. நன்றி, வணக்கம்.